மோசேக்கு வேற ஒரு கம்பு கொடுக்கலாம்லானே, ஒரு தூதனை விட்டு வேற வெட்டி ஒரு நல்ல கம்பை கொடுத்து விடலாம்ல. ஏங்க, இருக்கிறதையே ஆண்டவர் பயன்படுத்துவார். நீங்க இப்ப என்ன நிலைமையில இருக்கிறீங்களோ அப்படியே உங்களை பயன்படுத்துகிறார். கிதியோன்ட்ட சொன்னாரு, உனக்கு இருக்கும். அவன் நினைச்சிட்டு இருந்தான் என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பயந்தாங்குழின்னு என்ன பண்ணிட்டு இருந்தான். அவன் சொன்னான், கோத்திரத்தில் இருக்க கோத்திரத்தில், ஆமா சின்ன கோத்திரம், பென்யமீன் கோத்திரம்னே கிதியோன், சின்ன கோத்திரம், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குடும்பத்தில் இருக்க குடும்பத்திலே கழிச்சு போட்ட குடும்பம் எங்க குடும்பம் தான் அப்படின்னாரு. ஆண்டவர் சொன்னார், எப்பா இப்படிப்பட்டவன் தான் எனக்கு தேவை. ஆனால் பாருங்களேன், கிதியோன்ட்ட சொன்ன வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. ஆண்டவர் ஏதோ புது ஒரு பலனெல்லாம் கொண்டு வந்து அந்த நேரத்துக்கு கொடுக்கல. அவன்கிட்ட ஒன்று சொல்றாரு, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட போ. லூக்கா 2:25 இருந்து.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன்
சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான்.
எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான்.
எப்படி காத்திருந்தாராம். டப்புன்னு காட்டுக்கு போகல, காத்திருந்தார். Praise God. காத்து இருந்தார்.
அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
நம்ம மேல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். உங்க மேல என் மேல பரிசுத்த ஆவியானவர் இருப்பார் என்றால் நீங்களும் நானும் காற்றடிக்கிற பதரை போல இருக்க மாட்டோம், காத்து கொண்டிருக்கிற கோதுமை மணியாய் இருப்போம். Praise God. காற்று உங்களை பறக்கடிக்க முடியாது, நீங்கள் களஞ்சியத்திலே சேர்க்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஓகே, அதுக்கப்புறமா
கர்த்தருடைய கிறிஸ்துவை
கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே.
நீ காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்தது.
Praise God. ஒரு ஆசீர்வாதம், இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் வருது. இஸ்ரவேலின் ஆறுதல் வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ பார்க்கும் முன்னே மரணம் அடைய மாட்டாய். ஹோய், கையை தூக்கி உங்களுக்கான ஆறுதலும் உங்களுக்கான மாறுதலும் அது வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கிறீர்கள். Praise God. ஆதாமின் நிமித்தம் மீறுதல் வந்தது, பர்னபாவின் நிமித்தம் ஆறுதல் வந்தது. பவுல் வேற ரகம், அது மீறவும் செய்யாது ஆறவும் செய்யாது, அது மாத்திரும்.
Praise God. ஒரு மாறுதலின் தேவன் இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். Praise God. எங்க நான் ப்ரொஃபட்டிக்கலாக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஒன்று இருக்கு, அதை கொண்டே மிகப்பெரிய காரியங்களை செய்வீங்க. நீங்கள் எந்த வியாபாரத்தில் இருக்கிறீங்களோ, நீங்கள் இப்போ எந்த வேலையில் நீங்கள் இருக்கிறீங்களோ, இதுலையே நீங்கள் அடுத்தடுத்த ரெல்முக்குள்ளே ஆண்டவர் உங்களை கொண்டு வருகிறார். Praise God.